ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி Andhra Style mutton gravy எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு ஜார் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜாரில் ஒரு 15 பல்லு பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒன்றும் பாதியமாக நாம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு 300 கிராம் மட்டன் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு குக்கரில் மட்டன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுலேயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் விழுதும் சேர்த்துக்கலாம். இப்போ அதே ஜாரில் நாம் ஒரு பெரிய வெங்காயத்தையும் அறுத்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுவும் அரைச்சி நாம் அந்த மட்டனோடு சேர்த்துக்கலாம். இப்போது அதே ஜாரில் தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி இதுவும் நைஸாக அரைச்சி நாம் மட்டனில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போது இதுக்கு தேவையான மசாலா ஐட்டமெல்லாம் நாம் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகாய் சேர்த்ததுனால நான் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், 3/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேயே நாம் சீரகத்தூளும் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒன்று சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலக்கி விட்டு இப்போ மட்டன் வேகிற அளவு நாம் தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிரேவி சாதத்துக்கு, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மட்டன் வேக வைக்க எவ்வளவு விசில் விடுவீங்களோ அந்த அளவு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது மட்டன் வெந்துடுச்சு. இப்போ இதை கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு சின்ன ஸ்பூனில் சோம்பு, 2 வரமிளகாய் வறுத்துக்கோங்க. அது வறுபட்டதும் நம்ம வேக வச்சுருக்கிற மட்டனை இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலக்கி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுலேயே நாம் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலக்கி விட்டுடலாம். கொத்தமல்லி தழை போடுறதுக்கு முன்னே ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழையை சேர்த்து இந்த மாதிரி கலக்கி விட்டுடலாம். கிரேவி வந்து நல்லா கெட்டியாக வந்துடுச்சுன்னா நாம் சிம்மில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேயே திரும்பி மிளகுத்தூள் கொஞ்சம் சிறிதளவு சேர்த்துக்கோங்க. அதுலேயே சீரகத்தூளும் இன்னும் ஒரு அரை ஸ்பூன் நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நாம் அடுப்பை நிறுத்திடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இப்போ சூப்பரான சுவையான Andhra style mutton gravy ready. இப்போ இதை நாம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது சுவையான கிரேவி ரெடி. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.